Hi friends, welcome to our channel. இன்னும் சண்டே இல்லை, சண்டே தான் நாங்கள் ஷாப்பிங் போகிறது. காய்கறி வாங்கினாலும் இந்த க்ரோசரி வாங்கினாலும் சண்டே தான் போக முடியும். அப்படி போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. க்ரோசரி வாங்கணுமா இருந்து, ஆனால் டைம் கிட்டல. அனுக்குன்னு ஒரு எக்ஸாம் உண்டாயிருந்து, அப்போ அவளை எக்ஸாமை விட்டு மறுபடியும் கூட்டிகிட்டு வரவும் போகணுமா இருந்து. அது காரணம் காய்கறி மட்டும் வாங்கி கொண்டு வீட்டுக்கு வந்தான். அப்போ என்னென்ன காய்கறி வாங்கியிருக்கான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோவில் போகலாம். அதுக்கு முன்னே என்ன சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குது இறங்கி உங்களுக்கு என்ன சேனல் பிடிச்சிருந்தா, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சேனலை சப்போர்ட் செய்யுங்க. லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ வாங்க வீடியோவில் போகலாம். மொத்த காய்கறியும் ஒத்து காட்டணும்னு நல்ல ஆசை உண்டு. என்ன பண்ணது, ஏன்னா கிச்சன் வந்து அவ்வளோ சின்னது, எல்லா காய்கறியும் எடுத்து வச்சு காட்டவும் முடியலை. ஒவ்வொன்றா தான் காட்ட வேண்டியதாக இருக்குது. இப்போ ஊரில் எங்கேயும் எல்லாம் ஃபுல்லாக காட்டியிருக்கலாம் இருந்து, வேறு எங்கேயும் வச்சு காட்டவும் முடியலை. நான் இந்த உண்மையை சொல்லணும்னா நான் இந்த வீடு மொத்தமும் கம்ப்ளீட்டாக சுற்றி அடித்து எத்தனை நேரம் கொண்டு சுற்றி அடிச்சு தான் என்ன ஒரு வீடியோ ஏன்னா ஃபுல்லு காட்டலாமே என்ன. ஆனால் எங்கேயும் எனக்கு நல்ல ஒரு இடம் கிட்டதில்லை. ஒரு இடத்துல டிவி ஓடுது, ஒரு இடத்துல வந்து மக்கள் படிச்சுட்டு இருக்குன்னு அப்படி நிறைய டிஸ்டர்பாக இருக்குது. அப்போ இப்படி தான் காட்ட முடியுது. அப்போ வாங்க என்னென்ன வாங்கியிருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல ஆப்பிள். ஆப்பிள் சீசன் எல்லாம் இங்கே வரல. இப்போ தணுப்பு குளிர் ஸ்டார்ட் ஆகி வாரதே உள்ளோ. அப்போ சீசன் இன்னும் ஆகலை. இது வந்து 140 ரூபாய் கிலோ. இது ஊரில் இதே ரேட்டுன்னு நினைக்கிறேன். ஆனால் இது நல்ல குவாலிட்டிக்கு ஆப்பிள். ஊரில் வந்து 140க்கு நல்ல குவாலிட்டி ஆப்பிள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இங்கே இது நல்ல குவாலிட்டிக்கு 140 ரூபாய். இதில் இது ஆப்பிள். fruits இங்கே வாங்குவோம் கம்பல்சரி எல்லாருக்கும். அடுத்து வந்து பேரைக்காய் சீசனா. இது வந்து இங்கே நல்ல சீசன். எங்கே பார்த்தாலும் பேரைக்காய். ரோட் சைடு இப்படி கடை இல்லை, ஒரு சைக்கிள் மட்டும் நிறுத்தியே இது பேரைக்காய் என்னதில்லை பேரைக்காய் விட்டுன்னு இருக்குன்னா. அப்போ பேரைக்காய்க்கு சீசன். ரெட் கலர் பேரைக்காய் கட் பண்ணி வச்சு விற்கணும். அப்போ அவைய கட் பண்ணி வைக்கிறது மட்டும்தான் ரெட்டு, அது நமக்கு தெரிஞ்சதுதான். சிலது ரெட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதில் இங்கே ரெட் கலரில் இருக்குல்ல, அதெல்லாம் ரெட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரெட்டுன்னு நினச்சி தான் வாங்கிட்டு வந்தது. அது இது 2 கிலோ 100 ரூபா. பேரைக்காய் சீசன். இப்போ ஊரில் பேரைக்காய் சீசனான்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து முருங்கைக்காய். முருங்கைக்காய் இந்த இடம் நல்லா பிஞ்சு முருங்கைக்காய் கிட்டி இருக்கு எனக்கு. நல்ல முருங்கைக்காய் கிட்டுச்சு. அடுத்து தக்காளி. பின்ன கறிவேப்பிலை. கறிவேப்பிலை ரொம்ப முக்கியமாக நமக்கு சவுத்துக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியமாக கறியில் போட வேண்டிய ஒன்று அந்த கறிவேப்பிலை வேணும். ஆனால் ஊரில் என்ன கறிவேப்பிலை இல்லாத வீடே இருக்காது, மரம் இருக்காது. மரம் இல்லாத வீடு இருக்காது. ஆனால் இங்கே அப்படி இல்லை. 50 கிராம் கறிவேப்பிலை 20 ரூபா. தூக்கி தான் தருவணும் கறிவேப்பிலை கூட. பார்த்தீங்களா? அப்போ கறிவேப்பிலை வேணும் நமக்கு. அடுத்து வந்து மல்லி இலை. மல்லி இலை இப்போ சிக்கன் எல்லாம் உண்டுன்னா மல்லி இலை போடணும், சாம்பாரெல்லாம் உண்டுன்னா இது மல்லி இலை. அடுத்து இதெல்லாம் மாற்றிட்டு அடுத்த காய்கறியை தூக்கிட்டு வரேன்.
இங்கே பாருங்க, ஒரு பெரிய கவர் நிறைய காய்கறி தான். இதை இனி இதில் பிரித்து போடுறதுக்கு கூட இடம் இல்லை. அப்போ இப்படியே வச்சு காட்ட போகிறேன். mushroom வாங்கியிருக்கோம். எங்களுக்கு தான் மீன் ஒன்றும் இங்கே கிடைக்காதுல்ல, அப்போ இது போல் எல்லாத்தையும் சாப்பிட வேண்டியிருக்கு. அதில் பீன்ஸ் இருக்குது, பின்ன இஞ்சி, அப்புறம் பீட்ரூட்டு, இது எலுமிச்சை நாரங்க, பின்ன கேரட்டு. கேரட்டு சீசன் தான் இப்போ, winter season ஆனாலே கேரட்டு தான். ஆனால் இந்த கேரட் இல்லை, அது இது நம்ம கூட்டெல்லாம் வைக்க கேரட்டு. மற்றது வந்து வின்டர் சீசனில் வர்றது வந்து நம்மள ஜூஸ் அடிச்சோள்ள கேரட்டு ஒரு ரெட் கலரில் வரும். அது இனி நான் வாங்குമ്പോൾ காட்டல, இதுக்கு முன்னே எல்லாம் காட்டிட்டுண்டு. இது நம்ம கூட்டு வச்சது கேரட். பின்ன பீன்ஸு, பின்ன வந்து இந்த உள்ளி இலை இருக்குல்ல, அந்த உள்ளி இலை இது வந்து நாங்கள் அது ரோல் எல்லாம் பண்ணும்போது தேவைப்படும். நல்லா நல்ல டேஸ்ட் கொடுக்கும் இதுக்கு நமக்கு. அல்லது நான் இது தோரெல்லாம் வைக்கிறதில்லை, ரோல் பண்ணக்கு யூஸ் பண்ணுவேன். அடுத்து என்னது கீழே இருக்குதுன்ட்டு தெரியல என்னெல்லாம் இருக்குன்னு. இங்கே பாருங்க, பெரிய மிளகு. பெரிய மிளகுன்னு அந்த மிளகு பஜ்ஜி எல்லாம் போடுவோமே, அந்த மிளகு தான் நான் வாங்குறது. கூடுதல் நான் அதுதான் வாங்குவேன். ஏன்னா இதெல்லாம் பீன்ஸ் தோரம் பண்ணும்போது இல்லை வேறு ஏதாவது கூட்டு பண்ணும்போது கட் பண்ணி போட்டு பண்ணும்போது எரிப்பு அப்படி இருக்காது. ஆனால் டேஸ்ட் இருக்கும், எரிப்பு இருக்காது. அது கொண்டு இந்த பெரிய மிளகு வாங்குவேன். அடுத்து வந்து வெள்ளரிக்காய், பின்ன உள்ளே இருக்குது முட்டைக்கோசு. இதுவும் இந்த ரோல் பண்ணக்கு தேவைப்படும். முட்டைக்கோசு தோரன் பண்ணுவேன், ரோலும் பண்ணுவேன். அடுத்து பின்ன என்ன இருக்குது, பச்சை வாழைக்காய் அவியல் பண்ணக்கு. இங்கே ஏத்தன் வாழைக்காய் கிட்டாது, இந்த பேயன் வாழைக்காய் இது மட்டும்தான் கிட்டும். பச்சையாக கிட்டுது இது மட்டும்தான், வேற ஒன்றும் கிட்டாது. அடுத்து ஃபூல்கோபி. ஃபூல்கோபின்னா என்ன தெரியுமா? காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் அது இப்போ சீசன், வின்டர் சீசனில் காலிஃப்ளவர் வரும் நிறைய. ஆனால் இப்போ வர தொடங்குச்சு, ஸ்டார்ட் ஆகிருக்கு, நிறைய வருது இப்போ. அப்போ அது ஒன்று வாங்கியிருக்கேன். சப்பாத்திக்கெல்லாம் இந்த காலிஃப்ளவரை கூட்டு பண்ணுவேன். அது பின்ன என்னது, பின்ன சிம்லா மிர்ச்சி, கொடமிளகு இல்லையா, அது இது வந்து ரோல் பண்ணதுக்கு எல்லாம் எடுக்கும், அதுக்கு வேண்டி. அடுத்து இவ்வளோதான் நினைக்கிறேன், இவ்வளோதான். அப்புறம் இது பீன்ஸ் கூட கிடக்கல, அவரைக்காய், நம்மள ஊரில் உள்ள அவரைக்காய். அப்போ இவ்வளோ தான் காய்கறி. பின்ன இந்த காய்கறி வாங்குறதை விட பெரிய வேலை என்ன தெரியுமா? இந்த காய்கறிகளை எல்லாம் தனித்தனியாக பிரித்து தனித்தனியாக ஸ்டோர் செய்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறது தான் ഏറ്റവും വലിയ வேலையாக எனக்கு தெரியும். காய்கறி போய் வாங்குறது கூட ஈஸியாக வாங்கிட்டு வரலாம். ஆனால் இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறது ரொம்ப பெரிய வேலை. இப்போ எல்லாம் நான் அனுவை கூட ஹெல்ப்புக்கு விളിச்சு தான் பண்ணுவேன். பின்ன வந்து உள்ளி. உள்ளி இந்த இடம் ரொம்ப சின்ன உள்ளி கிட்டுச்சு, எல்லாம் இந்த சைஸ் உள்ளி, சின்ன உள்ளி, ஆனால் நல்ல உள்ளி, சரியா, ஃப்ரெஷ் உள்ளி. உள்ளி நமக்கு மெயினாக நம்மள கிச்சனுக்கு தேவை உண்டு, எப்பவும் தேவை உள்ள ஒரு சாதனம். பின்ன உங்கள்கிட்ட ஒன்று காட்டுறேன் இப்போது.
இங்கே பாருங்க, இது என்ன தெரியுமா? உப்பு. நான் இதுக்கு ஷார்ட் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்னொரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், உப்பு வந்து நல்ல பெரிய கல் கல்லாக இருக்கும்னு. அப்போ அந்த கல் உப்பு இந்த போய் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து நம்மளா சாதா உப்பு இல்லை, ராக் சால்ட்டு. சுகர் எல்லாம் உள்ளவைய வந்து நம்மளா சாதா உப்பு வச்சு இப்போ சமைக்க மாட்டேன், இந்த ராக் சால்ட்டு தான் போட்டு சமைக்கிறது. அந்த உப்பு இது. இது வந்து பிளாக் கலரு. பிளாக் கலர் பொடிச்சும்போது இந்த கலர் தான் வருது. பிங்கு, லைட் பிங்க் சால்ட். இது பிங்கு சால்ட்டு. இது வந்து ஒயிட். இது பியூர். அவைய இருந்துச்சுன்னா எந்த கலப்படம் இல்லை, சுத்தமானது. ஏன்னா அந்த கல்லை அவைய அப்படியே பொடிச்சு தரதுக்கு அப்போ அதில் எந்த கலப்படம் இல்லை, சுத்தமானதுன்னு சொல்லி. அப்போ 1 கிலோ வந்து 50 ரூபா உப்பு அப்படி வாங்கிட்டு வந்தேன். நான் அதுக்கு ஷார்ட் வீடியோ போடலாம், அப்போ பாருங்கள் எல்லோரும். ஃப்ரெண்ட்ஸ், அப்போ எல்லாருக்கும் என்ன ஷாப்பிங் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என்ன சேனல் எல்லாரும் சப்போர்ட் செய்யுங்க. அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரையும் பாய் பாய்.